எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வணக்கம் குழந்தைகளா.
வணக்கம்.
எல்லாரும் ரொம்ப ஜாலியா இருக்கிற மாதிரி இருக்கு.
Yes miss.
விளையாட்டுனா பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும் மிஸ்.
ஓகேம்மா, என்னென்ன விளையாட்டுலாம் பிடிக்கும் சொல்லுங்க பாப்போம். Cricket super.
Kabaddi, football,
Kabaddi, football. வேற உங்களுக்கு என்ன விளையாட பிடிக்கும்? கொக்கோ பிடிக்கும். உங்களுக்குமா?
கண்ணாமூச்சி.
கண்ணாமூச்சி. கண்ணை கட்டி விளையாடுறது பிடிக்குமா? சூப்பர். வேற உங்களுக்கு?
எங்களுக்கு கண்ணாமூச்சி.
கண்ணாமூச்சி. Okay super. உங்களுக்கு?
கபடி.
கபடி. ஓகே, எல்லாருக்கும் விளையாடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும், அப்படிதானே?
Yes miss.
இன்னைக்கு நம்ம புதையலை கண்டுபிடிச்சு விளையாட போறீங்க, ஓகேவா? புதையல்னா என்ன? ஒரு ஒரு பெட்டி மாதிரி இருக்கும். ஆ, அப்புறம் வேற?
தங்கமா இருக்கும்.
அது ஃபுல்லா தங்கமா இருக்கும். சூப்பர்மா, வெரி குட், அழகா சொல்றீங்க. வைரம் இருக்கும். அந்த பெட்டி எங்க இருக்கும்? இன்னைக்கு நம்ம புதையலை கண்டுபிடிச்சு தான் விளையாட போறோம், ஓகேவா? புதையலை எங்க வச்சிருப்பேன்னு மிஸ் உங்களுக்கு குறிப்புல கொடுப்பேன். ஒரு குழுக்கு ஒரு ஒரு குறிப்பு இருக்கும். இதை படிச்சுட்டு தான் நீங்க புதையலை கண்டுபிடிக்க போறீங்க, ஓகேவா? புதையலை நம்ம பள்ளி வளாகத்துல ஐந்து இடத்துல வச்சிருப்பேன். நீங்க ஐந்து குழுவா போய் கண்டுபிடிக்க போறீங்க. ஒரு குழுக்கு ஒரு குறிப்பு, ஓகேவா? நீங்க மூணு பேர் சேர்ந்து ஒரு குரூப், ஓகே? நீங்க இரண்டாம் குழு, நீங்க இவங்களோட ஜாயின் பண்ணிக்கோங்க, சரியா? நீங்க நீங்க நான்காம் குழு, நீங்க ஐந்தாம் குழு, ஓகேவா? என்ன செய்ய போறீங்க? புதையலை கண்டுபிடிக்க போறீங்க, சரியா? உங்களுக்கு குறிப்பு தரேன், புதையல் எங்க இருக்குன்னு படிச்சுக்கோங்க, ஓகேவா?
பகுதியில் ஒரு புதையல் இருக்கிறது.
ரெடியா? படிச்சிட்டீங்களா உங்க குறிப்பை? நீங்க சொல்லுங்கம்மா, உங்க புதையல் எங்க இருக்கு?
புளிய மரத்தின் அருகில் வட்டமிடப்பட்ட பகுதியில் ஒரு புதையல் இருக்கிறது.
சூப்பர். உங்க புதையல் எங்க இருக்கு? புளிய மரத்து பக்கத்துல ஒரு வட்டம் போட்டிருப்போம், அதுல எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கணும், சரியா? புதையலை தோண்டி கண்டுபிடிக்க போறீங்க, அப்படிதானே? சூப்பர்மா. உங்க புதையல் எங்க இருக்கு?
நமது பள்ளியில் உள்ள பாதாம் மரத்தின் அருகில் வட்டமிடப்பட்ட பகுதியில் ஒரு புதையல் இருக்கிறது.
சூப்பர். உங்க புதையல் எங்க இருக்கு? பாதாம் மரத்து பக்கத்துல. Okay super. உங்க புதையல் எங்க இருக்கு?
கொடிக்கம்பத்தின் அருகில் வட்டமிடப்பட்ட பகுதியில் ஒரு புதையல் இருக்கிறது.
சூப்பர். உங்க புதையல் எங்க இருக்கு?
கொடிக்கம்பத்தில்.
கொடி கம்பத்தோட பக்கத்துல. சூப்பர். உங்களுக்குமா? உங்க குறிப்பை படிச்சுக்கோங்க, புதையலை போய் கண்டுபிடிங்க பாப்போம்.
ஏ அந்த இருக்கு பாரு. ஆ இதான் இருக்கு. கூட அந்த பக்கம் ரெண்டு இருக்கு பாரு. ஏய்
புதையலை கண்டுபிடிச்சிட்டீங்களா? ஓகேம்மா. நீங்க கண்டுபிடிச்ச புதையலை நம்ம வகுப்பறையில மிஸ் ஐந்து வட்டங்கள் வரைஞ்சிருப்பேன். நீங்க கண்டுபிடிச்ச புதையலை காட்சிப்படுத்தணும். உங்க புதையலெல்லாம் காட்சிப்படுத்திட்டீங்களா? நீங்க கண்டுபிடிச்சு சொல்லுங்க பாப்போம்.
இரும்பு பொருட்கள்,
இரும்பு பொருள்கள், அப்புறம் ஆ
மணிகள், தங்க ஆபரணங்கள், காலணிகள், தந்தத்தால் செய்யப்பட்ட பகடைகள், வளையல்கள்,
வெரி குட், சூப்பர்மா, உரை கிணறு, அப்புறம்
தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட மண்பாண்டம்.
எந்த இடத்துல கண்டுபிடிச்சாங்க?
கீழடி.
நீங்க கண்டுபிடிச்ச என்னன்னு சொல்லுங்க பாப்போம்.
ரோமானிய விளக்குகள், விலை உயர்ந்த கற்கள், ரோமானிய குடிகள், அரிக்கமேடு கட்டிடங்கள்.
சூப்பர். நீங்க ஆ அப்புறம் எந்த இடத்துல கண்டுபிடிச்சாங்க?
அரிக்கமேடு.
நீங்க கண்டுபிடிச்ச என்னன்னு சொல்லுங்க பாப்போம்.
பிரமிடு.
பிரமிடு எந்த இடத்துல கண்டுபிடிச்சாங்க?
எகிப்து.
நீங்க கண்டுபிடிச்ச என்னன்னு சொல்லுங்க பாப்போம். பெருங்குளம்,
தானிய களஞ்சியம் கட்டடங்கள்.
அப்புறம் கட்டடங்கள் எந்த இடத்துலம்மா கண்டுபிடிச்சாங்க?
சிந்துவெளி.
உங்க புதையல் என்னன்னு சொல்லுங்கம்மா.
வெண்கலத்தால் செய்யப்பட்ட விலங்குகளின் உருவங்கள், புதையுண்ட குடும்பங்கள், தாலிகள், மான் மான் வடிவம் பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள், குத்துவாள், கருப்பு சிவப்பு மண்பானை.
புதையலை எங்க கண்டுபிடிச்சாங்க? நீங்க கண்டுபிடிச்ச புதையல் என்னன்னு அது எந்த இடத்துல கண்டுபிடிச்சாங்கன்னு ரொம்ப அழகா சொன்னீங்க. சூப்பர்மா, கிளாப் பண்ணிக்கோங்க. இப்ப நம்ம ஒரு காணொளி பார்க்கலாமா? ஓகேம்மா.
பண்டைய அகழ்வாராய்ச்சி கீழடி பற்றிய காணொளி.
காணொலியில நீங்க என்னம்மா பாத்தீங்க? கீழடி பத்தி பாத்தீங்க. என்னென்ன பொருள்லாம் கண்டுபிடிச்சாங்க சொல்லுங்க பாப்போம்.
மண்ணால் செய்யப்பட்ட பானை,
முத்து, மணிகள்,
கண்ணாடி குடுவைகள், மணிகள், வளையல்கள்.
இரும்பு பொருட்கள்,
ரொம்ப அழகா சொன்னீங்க, வெரி குட். நீங்க இப்ப பார்த்த காணொலியில கீழடி பத்தி ஒரு காணொலி, சரியா? கீழடியில என்ன செஞ்சாங்களாம்? சூப்பர்மா, கஷ்டாக்கு கிளாப் பண்ணுங்க. கீழடியில அகழ்வாராய்ச்சி செய்யும் போது கிடைக்கப்பட்ட பொருள்களை பத்தி தான் பாத்தீங்க, ஓகேவா? இந்த பொருள்லாம் எதால செய்யப்பட்டிருக்காங்க சொல்லு?
மண்,
மண்ணால செய்யப்பட்டிருந்தது, கற்கால, கண்ணாடியால, களிமண்ணால, இரும்பு.
கண்ணாடி,
சூப்பர்மா. இந்த பொருள்களை அவங்க எதுக்காக பயன்படுத்திருப்பாங்க? வீட்டு உபயோகத்துக்கு பயன்படுத்திருப்பாங்க. வேற ஆபரணங்கள், வளையல், காதணில என்ன செய்வாங்க? ஆபரணமா பயன்படுத்திருப்பாங்க. சூப்பர். வேற எதுக்கெல்லாம் பயன்படுத்திருப்பாங்க? தற்காப்புக்காக பயன்படுத்திருப்பாங்க. சூப்பர், ரொம்ப அழகா சொன்னீங்க, கிளாப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அகழ்வாராய்ச்சி எதுக்காக நடத்தப்படுது? அர்ச்சிதா சொல்லுங்கம்மா.
அந்த காலத்து மனிதர்கள்லாம் எப்படி வாழ்ந்தாங்கன்னு
அந்த கால மனிதர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, அப்புறம்
பார்க்கறதுக்காக அந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க.
அவங்க எப்படி வாழ்ந்தாங்கன்றதை கண்டுபிடிக்கிறதுக்காக, அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக அகழ்வாராய்ச்சி நடத்தினாங்க. கரெக்டா? ஓகேம்மா, கிளாப் பண்ணுங்க. சரி, இந்த அகழ்வாராய்ச்சி மூலமா வேற என்னெல்லாம் தெரிஞ்சுக்கலாம்? சுபாஷினி சொல்லுங்கம்மா.
அவங்க அந்த காலத்து பயன்படுத்தின பொருட்கள்லாம் தெரிஞ்சுக்க முடியுது மிஸ்.
சூப்பர்மா, சுபாஷினி கிளாப் பண்ணுங்க. இது போல பூமி கடியில புதையுண்ட பொருள்களை தோண்டி எடுத்து ஆராய்ச்சி செய்வதுதான் அகழ்வாராய்ச்சி. பண்டைய மனிதர்களின் வரலாறு, அவங்க வாழ்ந்த இடங்கள், அகழ்வாராய்ச்சி மூலம் கிடைக்கப்பட்ட பொருள்களை பத்தி ஆய்வு செய்யறவங்க பேரு தொல்பொருள் ஆய்வாளர்கள். இன்னைக்கு நம்ம என்ன கத்துக்கிட்டோம்? அகழ்வாராய்ச்சினா என்னன்னு கத்துக்கிட்டோம். சூப்பர். வேற என்ன கத்துக்கிட்டோம்?
தொல்பொருள் ஆய்வாளர்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்.
சூப்பர்மா, தொல்பொருள் ஆய்வாளர்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். புதையலை பத்தி என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்?
எந்தெந்த ஊர்ல
தெரிஞ்சுக்கிட்டோம்.
எந்தெந்த ஊர்ல எந்தெந்த புதையல் கிடைச்சதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. ரொம்ப அழகா சொன்னீங்க, கிளாப் பண்ணிக்கோங்க. நீங்க வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு ஸ்கூலுக்கு வரும்போது உங்க தாத்தா பாட்டிக்கிட்ட அவங்க காலத்துல பயன்படுத்திய பொருள்கள், இப்ப நம்ம காலத்துல அந்த பொருள்கள்லாம் என்ன செய்யல, யூஸ் பண்ணல, அது என்னென்ன பொருள்னு கேட்டு தாத்தா பாட்டிட்ட கேட்டு பட்டியலிட்டு கொண்டு வந்து காமிப்பீங்களா மிஸ் கிட்ட? நாளைக்கு வரும்போது என்ன செஞ்சுட்டு வரணும்?
பட்டியலிட்டு கொண்டு வந்து மிஸ்ட காமிப்பீங்களா? சூப்பர்மா, கிளாப் பண்ணிக்கோங்க. Thank you.